தமிழ் தேசிய உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். சீமானை ஆதரிக்கும் எஸ் வி சேகருங்கிற தலைப்பில் தான் நம்ம இன்னைக்கு இந்த காணொலியை காண இருக்கோம். சில தினங்களுக்கு முன்பு நாம் தமிழர் கட்சியுடைய சின்னம் பிடுங்கப்பட்டது எல்லாருக்கும் தெரியும். கரும்பு விவசாயி சின்னத்திலிருந்து தற்போது அவர்களுக்கு ஒலி வாங்கி என்கிற மைக் சின்னத்தை ஒதுக்கியிருக்காங்கங்கிற அத்தனை விஷயமும் நிச்சயமாக எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஆனால் அது வெளிவந்ததுல இருந்தே வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு மில்லியன் ட்வீட்ஸ் போட்டு இருக்கிற அத்தனை பேருக்கும் உலகம் முழுக்க நாம் தமிழர் கட்சியுடைய சின்னம் ஒலி வாங்கி என்று அனைவருக்கும் புரிய வச்சுருக்காங்க. ஆனால் இதில் அவர்கள் என்ன விதமான யுக்தியை கையாண்டிருக்காங்க அப்படிங்கிறது தான் மிகப்பெரிய விஷயமாக பார்க்கப்படுது. எல்லாராலையுமே பாராட்டப்படக்கூடிய ஒரு செய்தியாகவும் இருக்குது. அது என்னென்னா, ஒலி வாங்கி சின்னம் எப்படி இருக்கோ அதே மாதிரி யாரெல்லாம் ஒலி வாங்கி முன்னாடி இது வரைக்கும் பேசியிருக்காங்களோ, அதுவும் குறிப்பிட்டு பெரிய பெரிய தலைவர்கள்லாம் இருப்பாங்க இல்லையா, அத்தனை பேருடைய படங்களையும் பதிவு செய்து, அதாவது உதாரணமாக சொல்லணும் அப்படின்னா அண்ணல் அம்பேத்கர் அவர்களுடைய படத்தில் இருந்து அண்ணா அவர்களுடைய படம் வரைக்கும் இப்போ நேரடியாகவே வந்து பார்த்திங்கன்னா அண்ணாவின் ஆசி பெற்ற சின்னம் அப்படின்லாம் சொல்லி எல்லாருமே பதிவு செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னும் ஒருபடி போய் ஜான்சினா அவர்கள் நிற்பது அப்படின்ட்டு வெளிநாட்டு ஆட்களையும் நிறைய பேரை பதிவு செய்து அவர்களுடைய ஆசி பெற்ற சின்னம் அப்படின்ட்டு சீமானுக்காக வேறு முறையில் வந்து பார்த்திங்கன்னா இவங்க பல வேலைகளை செய்துக்கிட்டு இருக்காங்க. இன்னும் ஒரு சில விஷயம் இருக்குது, எல்லாத்தையும் பொறுத்து பண்ணா, ஆனால் இதை மட்டும் என்னால் பொறுத்துக்க முடியாதுன்னு சொல்கிற மாதிரி நம்மளுடைய அரசர்களுடைய படங்களை ஏஐ மூலயமா பயன்படுத்தி அவர்களுடைய ஆசி பெற்ற சின்னம்னு சொல்லி பதிவு செய்திருக்காங்க. எல்லாம் ஒரு அளவுக்கு தான்ற அளவுக்கு சொல்ல முடியாத அளவுக்கு சம்பவம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க நாம் தமிழர் கட்சியுடைய பிள்ளைகள். ஸோ அதிகப்படியாக இனி மைக் சின்னம் என்றது தெரியல அப்படிங்கிறத சொல்ல வாய்ப்பே கிடையாது. அந்த அளவுக்கு அனைத்து மக்களுக்கும் தெரியப்படுத்தியிருக்கிறது நாம் தமிழர் கட்சியுடைய வெறும் அந்த டிஜிட்டல் டீம் மட்டும் இதில் ஒர்க் பண்ணியிருக்காங்கன்னு சொல்ல முடியாது. உணர்வு கொண்டு அத்தனை பேருமே இதில் வந்து செய்திருக்காங்க. அதுவும் குறிப்பாக தமிழ்நாட்டில் மட்டும் கிடையாதுங்க, உலகம் முழுவதும் இந்த வேலைகள் பார்த்துட்டு இருந்த அத்தனை தமிழர்களுக்கும் இந்த நேரத்தில் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். எஸ் வி சேகர் அவர்களும் அவருடைய ட்விட்டர் பக்கத்தில் இந்த மைக் கூட கூடிய இந்த புகைப்படத்தை வச்சுருக்கிறதால சீமான் அவர்களுக்கு ஆதரவு தெரிவிப்பதை தான் அவர் இதில் குறிப்பிட்டிருக்காரோ, இல்லை சீமானின் சின்னம் என்ன அப்படிங்கிறதுக்கு இவரும் ஒரு பதில் கொடுத்துருக்காரா அப்படிங்கிற மாதிரி தான் பார்க்கப்படுது. ஆனால் எது செய்தாலும் சரி, இவர் இந்த படத்தை இப்போ பயன்படுத்தியதே சீமானுக்கு ஆதரவு போலத்தான் அமைந்து விட்டது அப்படிங்கிறதுல மாற்று கருத்து கிடையாது அப்படிங்கிறத கூறிக்கிறேன். இந்த நிகழ்வு குறித்து உங்களது பார்வைகளை பின்னோட்டத்தில் பதிவிட்டுடுங்க.